வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இன்றைக்கி கொஞ்சம் குழந்தைகள் வந்திருந்தாங்க, கொஞ்சம் பெரியவங்களும் ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ அந்த ஒவ்வொருத்தரும் பயிற்சிக்கு போயிருக்கிறாங்க. அவங்க பயிற்சி முடித்து வர்றாங்க. இப்போ அவங்க என்னென்ன சொல்கிறாங்கங்கிறத பார்ப்போம். பேர் என்னம்மா?
யோக இனியாள்.
சரி, இடது கையில் ஒரு கார்டு கொடுத்துருக்கேன், வலது கை கொடு. இதை இப்படி தடவி பார்க்குறேன். இந்த கார்டில் ஒரு கலர் இந்த தொடு உணர்வில் தெரியும். ரெண்டு இது இல்லைன்னா ஸ்மெல் பண்ணால், மேலே ஸ்மெல் பண்ணால் தெரியும், இல்லை கண்ணில் தேய்ச்சி பார்த்தா தெரியும், காதில் தேய்ச்சி பார்த்தா தெரியும், இல்லை வாய்க்கு முன்னால் வச்சு பார்த்தா தெரியும், தலையில் தடவுனா தெரியும். அஞ்சு உணர்வில் ஏதாச்சும் ஒரு உணர்வு பயன்படுத்தி இந்த கார்டில் என்ன கலர் இருக்குதுன்னு சொல்லுங்கள். சொல்லுங்கள்.
Blue colour.
ம் சரி, blue colour is correct. Very good, very good. யாராச்சும் தெரிகிறாங்களாம்மா உங்கள் முன்னால்? நல்ல மூச்சு இழுத்து பாருங்கள். ஒரு வாடை அவர் உடம்புல வரும், இல்லைன்னா ஒரு வெளிச்சம் தெரியும். ஆள் இருந்தால் ஒரு வெளிச்சம் தெரியும், இல்லைன்னா ஒரு வாடை வரும்.
சாரதி.
சாரதினா உன் கூட பிறந்த தம்பியா?
தம்பி. என்
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எப்படி தம்பின்னு கண்டுபிடிக்க முடிஞ்சது சொல்லுங்க. இப்போ இன்னைக்கு தான் முதல் நாள், கண்ணை கட்டி இருக்கிறீங்க, உங்க தம்பின்னு சொல்லிட்டீங்களே, அது எப்படி சொல்ல முடிஞ்சது?
அதுவாக தோணுச்சு.
ஆ, தோணும், என் தம்பி தான் தோணும். ரைட், சந்தோஷம். இதில் ப்ளூ கலர்னு சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா? அது எப்படி ப்ளூன்னு சொன்னீங்க?
அதுவாக திடீர்னு வந்து
ஆ, அந்த கலர் ஆட்டோமேட்டிக்காக வரும், இப்படித்தான் தோணும். இது ப்ளூ கலர்னு கரெக்டாக சொன்னீங்க. அதுக்கடுத்து உங்கள் தம்பி தான் சொன்னீங்க. உங்களால் கண்ணை கட்டி இது ப்ளூ கலர்னு தெரியுது, அவர் உங்கள் தம்பின்னு தெரியுது, கண்ணை கட்டி. அப்போ உங்கள் படிப்பில் எவ்வளோ தூரம் நீங்கள் முன்னேறலாம்?
நிறைய பேர்.
ஆ, நிறையா சாதிக்கலாங்கிற எண்ணம் வருதா? ஆ, அப்போது இந்த மாதிரி தான் தோணும் உங்கள் ஆழ் மனதில், இந்த மாதிரி தான் காட்சி அளிக்கும். இப்போ உங்கள் அதிகமாக மார்க் வாங்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வருதா? எதிர்காலத்தில் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க?
என்டர்பிரனர்.
என்டர்பிரனர், ஒரு தொழிலதிபர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே? என்டர்பிரனருங்கிற ஒரு தொழிலதிபர். நிச்சயமாக தொழிலதிபர் ஆயிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம். அந்த தொழிலதிபர் என்ன தொழிலில்?
பொட்டிக் ஆரம்பிக்கணும்.
ம், புட்டிக்கில் அது என்னென்னலாம் வரும்?
ட்ரெஸ்ஸஸ், ஜுவல்லரி.
ஆ ஆ ட்ரெஸ்ஸு, ஜுவல்லரிஸ், இந்த மாதிரி நிறையா என்னென்ன வகை வகையாக அந்த இடத்துல வைக்கணுமோ வச்சுக்கலாம். ஆ, வாழ்த்துக்கள். நிச்சயமாக ஒரு புட்டிக் ஆரம்பிச்சிட்டிங்க. கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள். ரைட். அந்த குழந்தை என்ன சொல்லுது தெரியுமா? இளம் வயதிலே நான் ஒரு என்டர்பிரனர் ஆகணும், நான் ஒரு தொழில் அதிபர் ஆகணும்னு பதினாலு வயசில் அந்த குழந்தைக்கு ஒரு ஆசை வந்திருக்கு. அது கேட்ட கேள்விகளுக்கும் பதில் நான் என்ன கேட்டனோ அதில் பதில் சொன்னதை நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்க. இந்த இடத்துல ஒரு ஃபேமிலியை சேர்ந்த அப்பா, மகளும் மகனும், நல்லா புரிஞ்சுக்க, ஃபாதர் சன் டாட்டர் ஒரு இடத்துல இருக்காங்க. மூணு பேரும் எங்கேயோ இருக்காங்க. அதை போய் கண்டுபிடிங்க. நீங்கள் அங்கே போய் தொட்டு காட்டுங்க. அப்பா அக் வாழ்த்துக்கள். ரைட். இப்போ அந்த அப்பாவை தொட்டுட்டீங்க இல்லையா? அப்பா என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்கார்?
Black pant,
Black pant, சட்டை,
ஒயிட் ஷர்ட்டாக அதில் ப்ளூ கலரில் கோடு இருக்குது.
very good. White shirt, blue colour code, right. அந்த அப்பாவுடைய ரெண்டு கையில் என்னென்ன இருக்குது?
ஒரு கையில் வாட்ச் கட்டிருக்காங்க.
ஒரு கையில் வாட்சு, இன்னொரு கையில்
குட்டி குட்டியாக பால் மாதிரி.
பால். ஆ சரி, வெரி குட், சூப்பர். இப்போ ஃபாதரை கண்டுபிடிச்சிட்டா டாக்டரை கண்டுபிடி. ரைட். அவங்க என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க?
ஒயிட் கலர் ட்ரெஸ் பண்ணி பூ இருக்குது.
பூ, ஒயிட் கலர் பூ, பேண்ட்டு,
Black colour,
கையில் என்னமோ வச்சுருக்காங்களே,
ப்ளூ கலர் பாட்டில் வச்சுருக்காங்க.
ப்ளூ கலர் பாட்டிலு, ரைட்டு. அவங்க ச சன்னை கண்டுபிடி. சரி, அவர் என்ன colour?
Orange colour பூ,
ரைட்டு. கால் சட்டை,
Black colour shorts.
Shorts, super. இன்னொரு ஃபேமிலி, அப்பாவும் ஃபாதரும் சன்னு மட்டும் இருக்கிறாங்க. ஃபாதர் சன், சூப்பர். ஃபாதரும் சன் மட்டும் இருக்கிறாங்க, சூப்பர். அந்த சன்னு சட்டையில் என்ன எழுதியிருக்கு?
யூத்.
யூத்து. அவங்க அப்பா பையில் என்ன இருக்கு?
ஒரு பெண்ணும் ஃபோனும்.
ஃபோனும் இருக்குது. சரி, வெரி குட். ரெண்டாவது கேள்வி கரெக்டாக பதில் சொல்லிட்டேன். ராதா கிருஷ்ணன், ராதா கிருஷ்ணன் இங்கே ஒருத்தர் இருக்கார். பேர் என்ன?
ராதாகிருஷ்ணன்.
அவர் எங்கே இருக்கார்?
ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன். இங்கே யாரோ ஒருத்தர் eight three four one eight nine, நல்லா ஞாபகம் வச்சுக்கா, eight three four one eight nine five D P அங்கிற ரூபா நோட்டு வச்சிருக்கார். அவரை போய் கண்டுபிடிக்கணும். அவர் யார், அந்த ரூபா நோட்டினுடைய வேல்யூ என்னன்னு சொல்லணும். அந்த வேல்யூ கரெக்டாக சொல்லிட்டேன்னா அந்த வேல்யூ உள்ள நோட்டு உனக்கு தான். தெளிவாக வச்சுக்கோ. கண்டுபிடிச்சிட்டு அது எவ்வளோ ரூபா நோட்டு அப்படின்னு கண்டுபிடிச்ச பிறகு சொல்லு. வாழ்த்துக்கள். அது எவ்வளோ ரூபா note?
Five hundred.
Five hundred. வாழ்த்துக்கள். ஐயா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க?
விருதுநகர்.
விருதுநகர். இப்போ இந்த குழந்தை இந்த மாதிரி எல்லாம் சொன்னதை அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சார். இது வந்து பார்த்தீங்கன்னா பை எக்ஸ்பீரியன்ஸில் வரும். பட் இது ஒரு அபூர்வமான செயல்ன்ற மாதிரி தான் பார்க்கையில் வந்து தெரியுது.
ஆ சரி.
இது நல்லா பயிற்சி பண்ணையில் எல்லாருக்கும் கிடைக்கும்.
ஆ
பட்டு எப்படி சொல்கிறதுன்னு தெரில. பட் அந்த குழந்தை வந்து நீங்கள் சொல்கிறீங்க கரெக்டாக அந்த இடத்துக்கு அது பை உணர்வுபூர்வமாக வந்து கரெக்டாக வந்து நிற்கிது.
ஆ
பயங்கர பிரில்லியன்ட் தான்.
இது நீ உன்னால் எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது? அப்பா மகள் மகன் எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது?
ஏன்னா இங்கே பத்து பேர் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் உட்காந்துருக்கோம்.
ம் இல்லை, அது எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது சொல்லு.
ஒரு மாதிரி லைட் வந்து காமிச்சுது.
வெரி குட், ரைட், சரி, சந்தோஷம். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் நம்பர் தான் சொன்னேன், அது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் எப்படி உன்னால் சொல்ல முடிஞ்சது?
அது ஃபைவ் ஹண்ட்ரடுன்னு காமிச்சுது.
சரி, அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ஐயா அந்த குழந்தைகிட்டே கொடுத்துருங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் நீ தானே சொன்னேன், வச்சுக்கோ, உனக்கு தான். ரைட், வாழ்த்துக்கள். சரி, ரைட். அடுத்த கொஸ்டின், உங்ககிட்ட இன்னொரு இடத்துல ஒரு அப்பா மகன் இருக்கிறாங்கன்னு, அங்கே எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது?
ஒரு லைட் மாதிரி காமிச்சு.
தெரிஞ்சது. சரி ஐயா, நீங்கள் உங்கள் மகனும் உங்களையும் சொன்னாங்க, இந்த குழந்தையினுடைய திறமையை என்ன நினைக்கிறீங்க?
ப்ராக்டிஸ் பண்ணால் எல்லோரும் இதே மாதிரி கற்றுக்கலாம்.
ஆ
ஆழ் மனசில் இருக்கிற அந்த எண்ணங்கள் வந்து வெளிப்பாடாக வெளியே வருது.
சரி, அதுக்கு அடுத்தது ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் பெயர் சொன்னேன், எப்படி உன்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சது?
லைட்டு தான் ஒரு மாதிரி காமிச்சுது.
சரி, அங்கேயும் ரெண்டு பேர் உள்ள சொன்னது லைட்டு, மூணு பேர்கிட்ட சொன்னது லைட், அது வாஸ்தவம் தான். ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன்னு அவர் சொன்ன உங்களால் அந்த லைட்டை வச்சு கண்டுபிடிச்சிட்டீங்க. Welcome, வாழ்த்துக்கள். இந்த குழந்தை, நம்ம இங்கே எத்தனையோ பேர் இருக்கோம், ராதாகிருஷ்ணனுங்கிற பேர் உங்ககிட்ட ஒரு பேர் தான். நாலு ராதாகிருஷ்ணன் வந்து சொன்னால் கன்ஃபியூஸ் ஆயிரும். ராதாகிருஷ்ணன் சொன்னேன், உங்களை வந்து கண்டுபிடிச்சிருச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா இருக்குங்க சார்.
ம்,
அதாவது சாதாரணமாக இதை நம்புறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
சரி.
இது வந்து ஒரு ஒரு நிலையை தாண்டி, ஒரு சாதாரண அந்த ஆறறிவுங்கிற நிலையை தாண்டி போனால் மட்டும்தான் இந்த விஷயங்களை செய்யவோ அல்லது பண்ணவோ முடியும்.
ம் ம்
ஏன்னா இந்த குழந்தை வந்து ஒரு பேரை வச்சு ஒருத்தவங்களை கண்டுபிடிக்கிறாங்க, ரூபா நோட்டோட சீரியல் நம்பர் வச்சு அங்கே கண்டுபிடிக்கிறாங்க, அவங்களுடைய சட்டை கலரு பேண்ட்டு கலரு என்ன எழுதியிருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து கண்ணை மூடி கண்டுபிடிக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
ம் ம்
ஒரு சாதாரண மனிதனால் இதை செய்யவும் முடியாது. இந்த பயிற்சி, இந்த வகுப்பு மிக அற்புதமான விஷயங்களை வந்து இந்த குழந்தைகளுக்கு கொடுக்குது. இந்த மாதிரி பயிற்சிகளை நிறைய குழந்தைகள் அடைஞ்சு நல்ல ஞானத்தையும் அறிவையும் வளர்க்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இல்லை, இந்த பயிற்சி நடக்கிற நோக்கம் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல. நீங்கள் என்ன பர்பஸ்க்காக வந்திருக்கிறீங்க?
பெரியவங்க நானும் வந்து என்னுடைய அறிவு, நான் வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கேங்க.
எங்கே இருந்து வந்திருக்கிறீங்க? சரி.
என்னுடைய அறிவு திறனை மேம்படுத்துறதுக்காக வந்திருக்கேன், ஞாபக சக்தியை மேம்படுத்துறதுக்காக வந்திருக்கேன்.
ஆ, ஞாபக சக்தி,
அதுவும் இல்லாமல் வந்துட்டு எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் நெகட்டிவ் திங்ஸ் இருக்குது.
ம்
அதை வந்து அதை தாண்டி வெளியில் வரணும் அப்படிங்கிறது, எதிர்காலத்தை நினச்ச பயம் இருக்குது, நிறைய கவலைகள் இருக்குது, எல்லாத்தையும் உடச்சி வெளியில் வரணும் அப்படின்னா இந்த சாதாரண சூழ்நிலையில் வந்து அதை ஜெயிச்சு வெளில வர்றது கஷ்டம். அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு ஆறுதலான ஒரு ஸ்ட்ரென்த்தான பர்சன் வேணும். அந்த பர்சன் யாருன்னா என்னுடைய ஆழ்மனசாக தான் இருக்குன்றதை நான் நம்புகிறேன்.
ம் உங்க ஆழ்மனம் உங்ககிட்ட தான் இருக்கு, வேற யார்கிட்டயும் இல்லை.
அதுக்காக என்னுடைய
நீங்க போய் கடன் வாங்க போறதில்ல, அடமானம் வைக்க போறதில்ல, விலைக்கு வாங்க போறதில்லை. எல்லாம் everything is with you.
அந்த ஆழ்மனத்தை
இப்போ இந்த மூணு பேர் இன்னைக்கு நிறைய பேர் வந்தாங்க. இவங்களுடைய பதிலை பார்த்து உங்களை உங்க ஆழ்மனத்தினால் என்ன வேணுமோ செய்ய முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சா?
நூறு பர்சன்ட் நம்புகிறேன். கூடிய சீக்கிரம் இந்த பயிற்சி நானும் எடுத்து நல்லபடியாக இதை இதை கலந்து செய்வேன்னு நம்புகிறேங்க ஐயா.
நிச்சயமா முடியும், ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியும். ஜிபத்ரா பார்த்தீங்களா, இந்த கூட்டத்தில் மூணு பேர் இருக்காங்க. அப்பா, மகள், மகன், மூணு பேர் இருக்காங்கன்னு சொன்னேன். கரெக்டாக அவங்கள போய் காட்டினாங்க. அதுக்கு அடுத்தது இன்னொரு இடத்துல அப்பாவும் மகனும் மட்டும் இருக்கிறாங்கன்னு அவங்கள கரெக்டாக போய் காட்டு. இன்னொருத்தர் பேர் சொல்லி ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் சென்னையிலேருந்து வந்திருக்காரு அப்படின்னு சொன்னேன். கரெக்டாக அவரை போய் காட்டி. இந்த மாதிரி பயிற்சி, ஆழ்மன பயிற்சி குழந்தைகளாலும் ஜெயிக்க முடியலாம், பெரிய ஆட்களையும் நிச்சயமாக நம்ம ஜெயிக்கலாம். அப்பேற்பட்ட பயிற்சி ஆழ்மன பயிற்சி விருதுநகரில் சினிமாஸ் ஐடியில் டைனமிக் பிரெயின் ஸ்கூலில் ஒவ்வொரு சனி ஞாயிறும் நடத்துகிறோம். இப்போ இந்த பயிற்சி நேற்றுலேருந்து இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த குழந்தைகள் என்ன சொன்னாங்கங்கிறத பார்த்தோம். அடுத்த பேட்ச் ஜனவரி இருபத்தாறுலேருந்து ஜனவரி முப்பத்தோரு வரைக்கும் இந்த பயிற்சி நடத்துகிறோம். யாராருக்கெல்லாம் விருப்பமோ இந்த பயிற்சியில் முதலே வந்து கலந்து பேர் கொடுத்து சேர்ந்துக்கிடலாம். இன்றைக்கி பாருங்கள், யோக இனியாள் அங்கிற குழந்தையும் அவர் தம்பியும் எவ்வளோ அற்புதமாக சொன்னாங்க. இன்னைக்கு தான் முதல் நாள் வந்திருக்கிறாங்க. ஏன்னா அதே மாதிரி நிறைய சாதனைகள் பண்ணலாம். இதே மாதிரி நீங்களும் நிறையா சாதிக்கலாம். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.